டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சோனாலிக்க டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி நாற்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ரியர் டயர் ஒரிஜினல் டயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்கும் எம்ஆர்எஃப் டயருங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய நம்பர் கோயம்புத்தூர் நம்பர் வண்டிங்க சோனாலி டிஏ எழுநூற்றி நாற்பது மாடல் வண்டி நார்மல் ஸ்டரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சோனாலிக்கா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே